அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு சமூக பிரச்சனை குறித்த காணொளி. கடந்த மாதம் தமிழ்நாடு முழுவதும் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி தான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை. The Bombay Burma Trading Company என்ற நிறுவனம் வந்து அந்த திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள ஒரு ஐந்து கிராமங்களில் தேயிலை தோட்டங்கள் நடத்திட்டு வந்தாங்க. அவங்களுடைய குத்தகை காலம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டோட முடியுது. ஆனால் சில காரணங்களால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே அவங்களோட குத்தகை காலத்தை முடிச்சுக்கிட்டு அந்த நிறுவனத்தை மூடுறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களை விருப்ப ஓய்வு பெற சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அது அதனுடைய விவரங்கள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது தான் மாஞ்சோலை. இது போன்ற கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிராமங்கள் இருக்குது அந்த மாஞ்சோலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு சொந்தமானதாக இருக்குது. அந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் வந்து சிங்கம்பட்டி ஜமீனுக்கு ஒப்படைக்கப்படுது. சிங்கம்பட்டி ஜமீன் வந்து அந்த எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள அந்த காடுகளை வந்து அவங்க பராமரிப்பில் இருக்குது. சில காரணங்களுக்காக அவங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சிங்கம்பட்டி ஜமீன் வந்து எழுபத்தி நாலாயிரம் ஏக்கரில் ஒரு எட்டாயிரம் ஏக்கர் வந்து the Bombay Burma Trading Company அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்துக்கு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் ஒப்பந்த காலம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகள். அந்த தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகளுக்கு அந்த நிறுவனம் தான் அந்த தேயிலை தோட்டங்களை அங்கே அந்த நிலத்தை வந்து பராமரிப்பு செய்ய முடியும். அப்போ அங்கே வந்து அவங்க தேயிலை தோட்டங்கள் அமைக்கிறாங்க. அந்த தேயிலை தோட்டங்களுக்கு திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் போன்ற பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக அங்கே வேலைக்கு போகிறாங்க. தேயிலை தோட்டம் அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிக மிக ஒரு கடுமையான பணி. ஏன்னா அங்கே வந்து எப்போவுமே அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியாக இருக்கிறதுனால, மலை பிரதேசமாக இருக்கிறதுனால அதிகபட்ச குளிர், அதிகபட்ச மழைப்பொழிவு, அது எல்லாத்தையும் தாங்கி அங்கே வந்து ஒரு வாழ்க்கை நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அங்கே எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இருக்காது. இங்கே அவங்க சமநிலை பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் தான் இந்த மக்கள். அங்கே போய் இங்கே வந்து பஞ்சம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இங்கே அவங்களுக்கான வாழ்வாதாரம் எதுவும் இல்லை அப்படின்றதுனால அங்கே வந்து தேயிலை தோட்டத்தில் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே போய் வேலை பார்க்குறாங்க. ரொம்ப குறைவான கூலிக்கு தான் வந்து வேலை பார்க்குறாங்க. எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இருக்காது. இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கூலி உயர்வு கேட்டு போராடுறாங்க. அதன் விளைவாக ஏற்பட்ட ஒரு போராட்டத்தில் ஜூலை இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே ஒரு கலவரம் ஏற்படுது. அந்த கலவரத்தில் காவல்துறையினர் தடியடி மேற்கொள்கிறாங்க. அதன் விளைவாக தாமிரபரணி ஆற்றில் பதினேழு பதினேழு பேர் வந்து அந்த ஆற்றங்கரையில் மூழ்கி இறந்தாங்க. இது எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி தாமிரபரணி படுகொலை கருப்பு தினமாக அனுசரித்து அந்த நாளுக்கு வந்து அந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனம் வந்து எங்களால் இனிமேல் இந்த தேயிலை தோட்டத்தை நடத்த முடியாது, அதனால் நாங்கள் வந்து இந்த நாட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறமாக அரசு வந்து இதில் தலையீடு பண்ணி அந்த ஒப்பந்தத்தை மாற்றி அரசு வந்து இந்த ஒப்பந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து அரசு வந்து கையகப்படுத்திக்கிறாங்க. கடந்த ஜூன் மாதம் அந்த நிறுவனம் பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி அப்படிங்கிற நிறுவனம் மக்களுக்கு விருப்ப ஓய்வு பெறதுக்கான ஒரு கடிதத்தை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து அதில் கையொப்பம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து அதில் கையொப்பம் போட்டு கொடுத்துட்டாங்க. என்ன காரணம்னா, இந்த இரண்டு வருடங்கள், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அந்த குத்தகை காலம் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து அவங்க அதை முடிச்சுட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடத்திற்கான அந்த சம்பள தொகையை வந்து அவங்களுக்கு இழப்பீடாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இதில் அந்த மக்கள் வந்து இங்கே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அந்த தேயிலை தோட்டங்களை விட்டுட்டு இந்த பக்கம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால் அவங்கள கட்டாயப்படுத்தி நீங்கள் போய் தான் ஆகணும், நீங்கள் கட்டாயப்படுத்தி யாரெல்லாம் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பணம் கிடைக்கும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரும் அதில் கையொப்பம் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த நிலையில தான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அங்கே இருக்கக்கூடியவங்க வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. எதனாலனா இவங்களை வந்து உடனே அங்கேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு அந்த நிறுவனம் வந்து முடிவு பண்ணுது. அவங்க இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளினுடைய திறவுகோள்களெல்லாம் நீங்கள் எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த நிலையில தான் இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வருது. கிட்டத்தட்ட நான்கு வழக்குகள் இருக்குது. அந்த மக்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தி கொடுக்காம நீங்கள் அங்கேருந்து அவங்களை அப்புறப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பல பலரும் வந்து என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தேயிலை தோட்டங்களை அரசே ஏற்று நடத்தணும். ஏன்னா நீலகிரி, ஊட்டி போன்ற பகுதிகளில் டான்டி தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக்கழகம் வந்து அந்த தேயிலை தோட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிறுவனம் வந்து இந்த தேயிலை தோட்டத்தையும் எடுத்து நடத்தணும் அப்படின்றது பல்வேறு தரப்பட்ட மக்களோட கோரிக்கையாக இருக்குது. ஏற்கனவே அது வந்து லாபகரமாக இயங்கிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் பல்வேறு கோரிக்கைகள் வந்து, ஏன்னா அந்த மக்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதற்கு தேயிலை தோட்டக்கழகம் வந்து இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை வந்து எங்களால் ஏற்று நடத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து அங்கேருந்து இறங்கி வேறு பகுதிக்கு போகிறத அப்புறப்படுத்துறதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில், இல்லை அந்த மக்கள் அங்கே தான் இருப்பாங்க, அவங்கள வந்து அங்கேருந்து வெளியேற்றக்கூடாது அப்படின்னு பல கோரிக்கைகள் எழுது. அப்போ அதுக்கு அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து பூர்வக்குடி மலைவாழ் மக்கள் கிடையாது, சமவெளி பகுதியிலேருந்து அங்கே வேலைக்கு போனவங்க தானே, அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறமா இது அரசு வந்து வனத்துறை மூலமாக பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக மாற்றினதுனால அங்கே வந்து மனிதர்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறதுனால அவங்கள வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்துகிறோம். மேலும் காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய விலங்குகளுடைய அச்சுறுத்தல் இருக்கும், அதனால மக்களோட உயிருக்கு வந்து ஆபத்து தான், அதனால அவங்கள நாங்கள் வந்து வெளியேற்றுறோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றாங்க. அவங்க வந்து பூர்வக்குடி மலைவாழ் மக்கள் இல்லை தான், ஆனால் இங்கேருந்து வேலைக்கு போய் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளாக தொண்ணூத்தோ தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து அந்த மக்கள் அங்கேயே இருந்து பழகிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே இருந்து அவங்கள வந்து வெளியே போக சொல்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா இங்கே நீங்கள் ஒரு சின்ன செடி இருக்குன்னு வச்சுக்குவோம், அந்த செடியை நீங்கள் பிடுங்கி வேறு இடத்துல வச்சிங்க அப்படின்னா அந்த செடி வளராது. அந் அந் அதனுடைய இயல்புக்கு எங்கே இருக்குமோ அங்கே தான் இருக்கணும். இப்போ சமவெளியிலேருந்து அங்கே போன மக்கள் அங்கே இருந்து பழகிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினேழு பேரை பலி கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ அடக்குமுறைகளையும் வந்து தாங்கியிருக்காங்க. இப்போவும் அவங்களுடைய சம்பளம் வந்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். அந்த நானூற்றி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு அவங்க அந்த வேலை எங்களுக்கு இங்கே தான் இரு இங்கே தான் இருக்க பிடிச்சிருக்கு, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலையும் ஒரு நியாயமான செயல் வந்து கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் இருக்கும்போது சென்னையில் அந்த கூவம் நதி கரையோரம் இருக்கக்கூடிய மக்களை வந்து நாங்கள் உங்களுக்கு இங்கேருந்து ஆக்கிரமிப்பு இதை வந்து கூவம் நதிக்கரையை ஆக்கிரமிச்சிருக்காங்க, அதனால இவங்களுக்கு வந்து நாங்கள் வீடு கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு குடிசை மாற்று வாரியத்திலிருந்து அந்த சென்னை முழுக்க இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் அப்படிங்கிற பகுதிகளில் குடியமர்வு பண்ணாங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீடு மூவாயிரம் வீடுகள் வந்து கட்டி கொடுத்து மொத்தமாக இங்கேருந்து அங்கே போய் அவங்கள குடியமர்வு செஞ்சாங்க. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பகுதிகளில், அதாவது அந்த ஆற்றங்கரையோர பகுதிகளில் இருந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களையும் சின்ன சின்ன நிறுவனங்களையும் அவங்களுக்கு கிடைச்ச வேலையை பார்த்துட்டு அங்கே இருந்தாங்க. இவங்களை ஒட்டு மொத்தமாக இங்கேருந்து செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் அப்படின்னு ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் வச்சதுனால அங்கேருந்து இவங்களுக்கு சரியாக வேலைக்கு வர முடியலை. அதே மாதிரி அங்கே அந்த பகுதிகளில் சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல. அந்த பகுதிகளெலாம் நம்ம போய் பார்த்தோம்னா ரொம்ப அவங்க வந்து வேலைக்கே போகாமல் ஒரு பொருளாதாரமற்ற ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. இந்த நிலையில் அங்கே கண்ணகி நகர், செம்மஞ்சேரியில் உள்ள காவல் நிலையங்களில் அந்த பகுதி மக்கள் மேலே அதிக அளவு குற்ற வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுது. ஏன்னா திருட்டு வழக்கு இல்லை ஏதோ ஒரு கொலை வழக்கு இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே கண்ணகி நகர்லேருந்து செம்மஞ்சேரியிலேருந்து தான் அவங்க வந்து அங்கேருந்து மக்களை கூப்பிட்டு வந்து அவங்க மேலே வழக்கு போட்டு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம கண் முன்னாடியே பார்த்துருக்கோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. இப்போ இதே மாதிரி தான் மாஞ்சோலையிலையும் நீங்கள் அந்த மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய மக்களை, மாஞ்சோலை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிராம மக்கள் இருக்காங்க, எழுநூறு குடும்பங்கள் அங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ அவங்கள ஒட்டுமொத்தமாக நீங்கள் அங்கேருந்து இங்கே வெளியேற்றும் போது அவங்க வந்து ஏற்கனவே நான்கு தலைமுறைகளாக இருந்த இடத்த விட்டுட்டு இங்கே வரும்போது அவங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும், வேறு வேலையும் அவங்களால பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதனால் நீதிமன்றம் வந்து இதை எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையில மக்களோட நிற்கும் அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு தெரில. ஆனால் நம்மளோட கோரிக்கை எல்லாமே அந்த மக்களுடைய மறுவாழ்வு, மறு குடியமர்வு அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா இங்கே இருக்கக்கூடிய எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. பலர் வந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுங்க, அஞ்சு லட்சம் இழப்பீடு கொடுங்க, பத்து லட்சம் இழப்பீடு கொடுங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இப்போ அவங்க அந்த பணத்தையோ நிலத்தையோ வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா சமவெளி பகுதிகளில் அவங்களுக்கான வீடு அவங்களுக்கான வீடு அவங்களுக்கான கல்வி, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, அவங்களுக்கான பொருளாதாரம் இதெல்லாம் எந்த அளவுக்கு அரசால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தெரில. அதனால் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, சில நேரடி களப்பணியாளர்கள் அங்கே போய் தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இது மாதிரி ஒரு சில சங்கங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவங்களுடைய பிரச்சனைகளை அறிந்து அதற்கான சில தீர்வுகளை சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு குறைந்தது ஒரு ஏக்கர் நிலமாவது கொடுக்க வேண்டும், ஒரு வீடு வந்து கட்டி கொடுக்க வேண்டும், மதிப்பூதியம் அடிப்படையில் ஒரு அரசு வேலை வேண்டும். கிட்டத்தட்ட இறுதியாக வந்து அங்கே எழுநூறு குடும்ப குடும்பங்கள் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. அந்த எழுநூறு குடும்பங்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது இங்கே அவங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் பொருளாதார மேம்பாட்டுக்கும் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறாங்க. அதனால் நீதிமன்றங்கள், அரசு வந்து இதை கவனத்துடன் பரிசீலித்தேன்னா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதாரத்தையும் அவர்களுக்கான பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டியது அந்தந்த அரசோட கட்டாய கடமை. இது வந்து பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, வெறும் நூறு பேர் தான் இருக்காங்க, இதனால் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கான நீதியை வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. மெய்ப்பொருள் வலைவலி சார்பாகவும் நம்ம இந்த கோரிக்கை வைக்கிறோம். இந்த காணொலி நீங்கள் வெளியிடுறதுனால இதனால என்ன பயன் அப்படின்னா, நம்மளால் நேரடியாக களத்துக்கு போய் அந்த மக்களோட நின்று அவங்களுக்காக போராட முடியலை அப்படின்னாலும் நம்மளுடைய ஆதரவை வந்து தொடர்ந்து அந்த மக்களுக்கு கொடுக்குற பட்சத்தில் அவங்களுக்கான ஏதாவது ஒரு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதோட அடிப்படையில் தான் இந்த காணொலி வெளியிடுறோம்.
எனவே தமிழ்நாடு அரசு இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனையில் அவர்களுக்கான மறுவாழ்வு மற்றும் மறு குடியமர்விற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். நீதிமன்றங்கள் இதற்கு உறுதுணையாக இருந்து அந்த மக்களுடைய வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலையொலி சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.